பிரித்தானியாமுழுவதும் தற்போது ஒரு வகை வைரஸ் தொற்று மிக வேகமாக பரவி வருகின்றது. இதனைத் தொடர்ந்து பிரித்தானியா சுகாதார பாதுகாப்பு முகாமை பொதுமக்களுக்கு அவசர எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளது. இந்த தொற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றவர்களுக்கு பரவாமல் தடுக்க 48 மணி நேர கட்டுப்பாட்டை பின்பற்றுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இந்த வைரஸ் பாதிப்பின் முக்கிய அறிகுறிகளாக 6 விடயங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. குமட்டல், வயிற்றுப்போக்கு, வாந்தி, அதிக உடல் வெப்பநிலை, தலைவலி மற்றும் உடல் தசை வலி ஆகியவை இதில் அடங்கும். இந்த அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக தனிமைப்படுத்திக் கொள்வது அவசியம் என மருத்துவர்கள் கூறியுள்ளனர். குறிப்பாக ஜனவரி மாதத்தின் முதல் பாதியில் இந்த வைரஸ் பாதிப்பு 47% அதிகரித்துள்ளது. மருத்துவமனைகள், பாடசாலைகள் மற்றும் முதியோர் இல்லங்களில் இந்த தொற்று வேகமாக பரவி வருவதால் பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களுக்கு செல்வதை தவிர்க்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். மேலும் பாதிக்கப்பட்டவர்கள் வேலைக்கோ அல்லது கல்வி நிறுவனங்களுக்கோ செல்ல வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த தொற்று பரவலை தடுக்க 48 மணி நேர விதி மிகவும் முக்கியமானது. அதாவது வாந்தி அல்லது வயிற்றுப்போக்கு நின்ற பிறகு குறைந்தது 48 மணி நேரம் வரை வீட்டிலேயே இருக்க வேண்டும். ஏனென்றால் அறிகுறிகள் மறைந்த பிறகும் இந்த வைரஸ் மற்றவர்களுக்கு பரவ வாய்ப்புள்ளதாக சுகாதார நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். சுகாதார முறைகளை பொறுத்தவரை சோப் மற்றும் வெதுவெதுப்பான நீரை கொண்டு அடிக்கடி கைகளை கழுவுவது மிகவும் அவசியமாகும். கிருமி நாசினிகள் இந்த வைரஸை கட்டுப்படுத்தாது என்பதால் கை கழுவுதலே சிறந்த வழியாகும். மேலும் பாதிக்கப்பட்டவர்களின் உடைகள் மற்றும் படுக்கை விரிப்புகளை 60 பாகை செல்சியஸ் வெப்பநிலையில் துவைப்பதன் மூலம் கிருமிகளை அழிக்க முடியும். உடல்நலக் குறைவு ஏற்பட்டால் அதிக அளவு தண்ணீர் குடிக்கவும், போதிய ஓய்வு எடுக்கவும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஒருவேளை உடலில் நீர்ச்சத்து குறைபாடு ஏற்பட்டாலோ அல்லது அறிகுறிகள் தீவிரமடைந்தாலோ உடனடியாக மருத்துவ ஆலோசனையை பெறுமாறு பிரிட்டன் தேசிய சுகாதார சேவை பரிந்துரைத்துள்ளது.